இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த பகுதியிலே நான் பார்க்க போகின்ற பதிவு என்னவென்றால், இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 27/8/2024, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆவணி 11வது நாள். இன்று பஞ்சரத்திர ஜெயந்தி, மதுரை நவநீத கிருஷ்ண சுவாமி விழா தொடக்கம். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி புறப்பாடு, மழை பெய்ய வாய்ப்பு. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை, பிறகு 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. திதி அஷ்டமி காலை 7:30 வரை. நட்சத்திரம் ரோகிணி இரவு 8:54 வரை. யோகம் அமிர்த சித்த யோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சுவாதி விசாகம் ஆகும். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி thulam ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த பகுதியிலே நான் பார்க்க போகின்ற பதிவு என்னவென்றால், இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 27/8/2024, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆவணி 11வது நாள். இன்று பஞ்சரத்திர ஜெயந்தி, மதுரை நவநீத கிருஷ்ண சுவாமி விழா தொடக்கம். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி புறப்பாடு, மழை பெய்ய வாய்ப்பு. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை. பிறகு 10:45 11:45 வரை. பிறகு 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. திதி அஷ்டமி காலை 7:30 வரை. நட்சத்திரம் ரோகிணி இரவு 8:54 வரை. யோகம் அமிர்த சித்த யோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சுவாதி விசாகம் ஆகும். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி thulam ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாக இருக்கின்ற இந்த பகுதியிலே நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு பரிகாரங்களும் பலன்களும். உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இதிலே தலைப்பு நவகிரக தோஷங்களை நீக்கும் நவ திருப்பதி. இந்த வைணவ திருப்பதிகளை நவ திருப்பதிகள் என்பர். ஒவ்வொரு திருப்பதியும் வழிபட ஒரு கிரக தோஷம் நீங்கும் என்று சொல்வார். தாமிரபரணிக்கு ஒரு விசேஷம் உண்டு. தன் இரு கரைகளிலும் ஏராளமான சிவ விஷ்ணு தலங்களை கொண்டிருக்கும் திருநதி இது. கங்கை போல காவிரி போல சமய பெருமை படைத்த நதியே தாமிரபரணி ஆகும். இதனை தட்சண கங்கை என்று சொல்வது உண்டு. தாமிரபரணி கரையோரத்தில் 9 சிவன் கோயில்கள் உண்டு. அதை நவ கைலாயம் என்பார். நவ கைலாயத்திற்கு இணையாக 9 திருப்பதிகள் உண்டு. இதை வைணவ திருப்பதிகள், நவ திருப்பதிகள் என்பர். ஒவ்வொரு திருப்பதியை வழிபட ஒரு கிரக தோஷம் நீங்கும் என்று சொல்வார். நவ திருப்பதிகளில் முதலாவது ஸ்ரீ வைகுண்டம். இங்குள்ள மூலவர் ஸ்ரீ வைகுண்டநாதன், உற்சவர் கள்ளபெருமான், தாயார் முறையே வைகுந்தவல்லி பூதேவி என்று சொல்லப்படுவார். ஆதிசேஷன் குடைபிடிக்க நின்ற திருகோலத்தில் கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கின்றார். இது சூரிய தோஷ நிவர்த்தி தலம்.
இரண்டாவது வரகுண மங்கை வீற்றிருந்த கோலத்திலே விஜயாசன பெருமாள் கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கின்றார். வரகுண வல்லி என்பது தாயாரின் பெயர். வரகுண மங்கை தாயார் உபய நாச்சியார். இந்த தலம் பரிகார தலமாக கருதப்படுகிறது. மூன்றாவது பரிகார தலம் திருப்புளியங்கொடி. புஜங்க சயனத்திலே மூலவர் காய் சேனவேந்தன் கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கின்றார். மலர் மகள் நாச்சியார், பூமகள் நாச்சியார் இவர் தேவியர். இது புதனுக்குரிய பரிகார தலமாகும். நான்காவது ஐந்தாவது தலங்கள் திருத்தொலை வில்லி மங்கலம். இதனை இரட்டை திருப்பதி என்பார். இரண்டு பெருமாள் கோயில்கள் உண்டு. சீனிவாசன் தேவபிரான், அரவிந்த ரோசனன், செந்தாமரை கண்ணன் ஆகிய இருவரும் முறையே நின்று வீற்றிருந்த கோலங்களில் கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கின்றனர். இது ராகு கேதுகளுடைய பரிகார தலமாகும். ஆறாவது திருக்குளத்தை எனப்படும் பெருங்குளமாகும். இங்குள்ள சீனிவாசன் மற்றும் அரவிந்த ரோசனன் நின்ற கோலத்திலே சேவை சாதிக்கின்றார்கள். அலமேல் மங்கையார், குழந்தை வள்ளி என்பன தாயாரின் திருநாமங்கள். இது சனி பரிகார தலம். ஏழாவது திருக்கோளூர். இங்கு வைத்த மாநிதி பெருமாள் கோயிலிலே வைத்த நிதி பெருமாள் நிஷேவ பவித்தன் புஜங்கஸ்தனத்தில் கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கின்றார். தாயார் குமுதவல்லி, கோளூர் வள்ளி எனப்படுவார். இது செவ்வாய்க்கு உரிய பரிகார தலமாகும். எட்டாவது தென் திருப்பேரை எனப்படும் இத்தலம் திருப்பொறை எனப்படுகிறது. மகர நெடுங்குடைகாதன் மற்றும் நிகரில் முகில் வண்ணன் வீற்றிருந்த கோலத்தில் கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கின்றார். தாயார் முறையே குழகாத வள்ளி திருப்பேரை நாச்சியார் எனப்படுபவர். இது சுக்கிரனின் பரிகார தலமாகும். ஒன்பதாவது திருத்தலம் திருக்குருகூர் எனப்படும் ஆழ்வார் திருநகரியார். இது நம்மாழ்வார் அவதார தலம். ஆதிநாதன் ஆதி பிரான், பொலிந்து நின்ற பிரான் என்றெல்லாம் போற்றப்படும் பெருமாள் நின்ற திருகோலத்தில் கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கின்றார். ஆதிநாத வல்லி, குரூர் வல்லி என்பன தேவியின் திருநாமங்கள். இது குரு பரிகார தலமாகும். இந்த 9 ஆலயங்களில் இருந்து பெருமாள் கருட வாகனத்தில் எழுந்தருளி சேவை சாதிப்பது நவகருட சேவை என விசேஷமாக சொல்லப்படும். திருநாங்கூர் கருட சேவையை போல மிக விசேஷமானது நவகருட சேவையாகும். நவகருட சேவையை தரிசிக்க கிரக தோஷங்கள் அனைத்தும் விலகுதல் உறுதி என்பது அடியார்களுடைய அனுபவத்தில் உணர்ந்த நம்பிக்கை ஒன்றாகும். ஓம் நமோ நாராயணாய. யாராருக்கெல்லாம் பாக்கியம் கிடைக்கிறதோ அவர்களெல்லாம் எந்த கிரகத்தின் தோஷத்தை பீடித்து இருக்கிறதோ அதற்கு உரிய திருப்பதியை கண்டு தரிசித்து வருவது அவர்களுடைய பரிகார தலமாக இது கருதப்படுவதால் உண்மையிலே நீங்கள் புண்ணியவான் தான், பாக்கியவான் தான். நான்காவது பகுதியாக இருக்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஐந்தாம் பாவத்தை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் அன்றாடம் கேட்டு வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியை இன்றைய தினமும் நாம் காணலாம். எத்தனை குழந்தைகள் பிறக்கும்? ஐந்தாம் அதிபர் அம்சத்தில் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ ஜென்ம லக்கணத்தில் இருந்து எண்ணி வர எத்தனை வீடோ அத்தனை பிள்ளைகள் உண்டு. சூரியனுக்கு கேந்திரத்தில் சந்திரன் இருக்க தந்தையுடன் பிறந்தவர்களை விட குறைந்த அளவு பிள்ளைகள் ஜாதகருக்கு பிறக்கும். சந்திரனுக்கும் சூரியனுக்கும் பணவரவு இடங்களில் இருக்க தந்தை எத்துணை பேருடன் பிறந்தாரோ அத்துணை பிள்ளைகள் இருக்கும். சூரியனுக்கு ஆரோக்கியத்தில் சந்திரன் இருக்க தந்தையுடன் பிறந்தவர்களை விட ஜாதகர் அதிகமான குழந்தைகளை பெறுவேன். இப்பொழுது குழந்தை செல்வம் புதன் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அது குழந்தைகளாக எண்ணிக்கையாக இருக்கும். மேஷத்தில் புதன் இருக்க ஜாதகருக்கு ஒரு குழந்தை, ரிஷபத்திலே புதன் இருக்க 3-4 குழந்தைகள், மிதுனத்திலே புதன் இருக்க 2-3 குழந்தைகள், கடகத்திலே புதன் இருக்க 5-6 குழந்தைகள், சிம்மத்திலே புதன் இருக்க குழந்தைகள் வாய்ப்பது அரிதா. கன்னியிலே புதன் இருக்க 2-3 குழந்தைகள், துலாமிலே புதன் இருக்க 3-4 குழந்தைகள், விருச்சகத்திலே புதன் இருக்க 4-5 குழந்தைகள், தனுசிலே புதன் இருக்க 3-4 குழந்தைகள், மகரத்திலே புதன் இருக்க 2-3 குழந்தைகள், கும்பத்திலே புதன் இருக்க குழந்தைகள் இருப்பது அரிதா. மீனத்திலே புதன் இருக்க பல குழந்தைகள் பெறுகின்ற பாக்கியத்தை புதன் பெறுகின்றார். நாளைய தினம் குலதெய்வ சாபம் யாராருக்கு உண்டு என்பதை பார்க்க இருக்கின்றோம்.
ஐந்தாவது பகுதியாக இருக்கின்ற இந்த பகுதியிலே கோச்சார குறிப்பை இன்றைய தினம் நாம் காண இருக்கின்றோம். அந்த கோச்சாரத்தின் தலைப்பு என்னவென்றால், வெளிச்சத்தில் காலடி வைத்த ராசிகள். சுக்கிரன் கேது சேர்ந்து கொடுக்கும் பஞ்சமில்லா வாழ்க்கை வந்துவிட்டது. சுக்கிரன் கேது சேர்க்கை அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயம் தாக்கத்தை ஏற்படுத்தும். இருப்பினும் ஒரு சில ராசிகள் யோகத்தில் நனைய போகின்றன. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். நவ கிரகங்களில் அசுபமாய் விளங்கக்கூடியவர் கேது பகவான். இவர் எப்பொழுதுமே பின்னோக்கிய பயணத்தில் இருக்கக்கூடிய ஒரு சனி பகவானுக்கு பிறகு மெதுவாக நகரக்கூடிய கிரகமாய் கேது பகவான் விளங்கி வருகிறார். கேது பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல 18 மாதங்களை எடுத்துக் கொள்கின்றார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாத இறுதியிலே கேது பகவான் kanni ராசியிலே தனது பயணத்தை தொடங்கினார். இதே ஆண்டு இந்த ஆண்டு முழுவதும் இந்த ராசியில்தான் அவர் பயணிப்பார். நவகிரகங்களின் ஆடம்பர நாயகனாய் விளங்கக்கூடியவர் சுக்கிரன். இவர் அசுரர்களின் குருவாய் திகழ்ந்து வருகின்றார். சுக்கிரன் ஒரு ராசியில் உச்சம் பெற்றார். அவர்களுக்கு அனைத்து விதமான யோகங்கள் கிடைக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. சுக்கிர பகவான் மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவர் thulam மற்றும் ரிஷப ராசிகளின் அதிபதியாய் திகழ்ந்து வருகிறார். சுக்கிர பகவான் வருகின்ற ஆகஸ்ட் 25ஆம் தேதி அன்று kanni ராசிக்கு செல்லுகின்றார். இதனால் ஏற்கனவே kanni ராசியில் பயணம் செய்து வரும் கேது பகவானோடு சுக்கிரன் இணைகின்றார். சுக்கிரன் கேது சேர்க்கை அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயம் தாக்கத்தை ஏற்படுத்தும். இருப்பினும் ஒரு சில ராசிகள் யோகத்தில் நனைய போகின்றனர். அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இப்பொழுது காணலாம். முதலிலே கடக ராசி. உங்கள் ராசியிலே சுக்கிரன் கேது சேர்க்கை மூன்றாவது வீட்டிலே நிகழ்கிறது. இதனால் பல்வேறு விதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். தடைப்பட்டு கடந்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாய் முடியும். எந்த குறையும் இருக்காது. நிதி நிலைமையிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். கடன் சிக்கல்கள் அனைத்தும் நிவர்த்தி அடை. கடின உழைப்பு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். வாழ்க்கையில் உங்களுக்கு அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் விலகும். உடன் பிறந்தவர்கள் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வேலையில் கவனம் செலுத்தி உங்கள் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுக்கொள்ளும். அடுத்தது சிம்மராசி.
உங்கள் ராசியின் இரண்டாவது வீட்டிலே kanni யிலே சுக்கிரன் கேது சேர்க்கை நிகழ்கின்றது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனைத்து துறைகளிலும் வெற்றி கிடைக்கும். பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சொத்து மற்றும் வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாய் கிடைக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். பெற்றோரின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உயர் கல்வி படிப்பதற்கான மாணவர்கள் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அடுத்தது விருச்சக ராசி. உங்கள் ராசிக்கு 11வது வீட்டிலே, அதாவது kanni யிலே சுக்கிரன் கேது இணைவு இருக்க இதனால் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தொழில் துறையிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். வீட்டில் மங்கள காரியங்கள் நடக்கும். அதிக வாய்ப்பு உள்ளது. கடின உழைப்புக்கு உங்களுடைய நல்ல பலன்களை பெற்றுத்தரும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற அனைவருமே புண்ணியவான்கள், பாக்கியவான்கள். கருத்து என்பது பொதுவானது. தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய்து அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலனிலே அதனுடன் பஞ்சாங்க பலன், பரிகாரங்களும் பலன்களும், கோச்சார பலன்கள் மற்றும் தினப்பலன், இன்னும் ஜோதிட சிறுகுறிப்பு என்ற அருமையான பகுதிகள் இணைக்கப்பட்டு சொல்லப்படுவதால் இதை தினமும் கேட்கின்ற வாய்ப்பு உள்ள நீங்கள் அனைவருமே புண்ணியவான்கள், பாக்கியவான்கள் என்றால் மிகையாகாது என்று கூறி இதனுடைய அடுத்த பகுதி 6வது பகுதி. இந்த பகுதியே கடைசி பகுதியாகும். இதிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். விருந்தினர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் தங்கும். நீண்ட நாட்களாக செல்ல வேண்டும் என்று நினைத்திருந்த இடத்திற்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி நாடி ஓடி வரும். அமோகமான நாள். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார்.
விருந்தினர் வருகையால் வீட்டில் உற்சாகம் தங்கும். நீண்ட நாட்களாக செல்ல வேண்டும் என்று நினைத்திருந்த இடத்திற்கு சென்று வருவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்யும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி நாடி ஓடி வரும் அமோகமான. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் அளவாக பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடன் அளவுடன் பழகு. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். உறவினர்கள் அன்பு தொல்லை குறை. ஆடம்பர செலவுகள் குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும். நட்சத்திர பலன். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறையும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறையும். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். கனவு நனவாகும் நாள். நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினருடைய அன்பு தொல்லை குறையும். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். கனவு நனவாகும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலைப்பொருட்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும். நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள்.
பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் தாயாருடன் மீன் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரருடைய பிரச்சனை தீரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார்கள். அரசு அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தைரியம் கூடும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார். அரசு அதிகாரி பதவியில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தைரியம் கூடும். thulam ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். முடிந்தால் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது அதி கவனத்தோடு இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த குலதெய்வ வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும், மட்டுப்படுத்தும். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் வந்தாலும் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். கூடிய வரை இன்று புது முயற்சி எதையும் மேற்கொள்ள வேண்டாம். தாய் வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு அவ்வப்போது மனதிலே இனம் தெரியாத குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். குடும்ப பெரியவர்கள் கடுமையாக பேசினாலும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். வியாபாரத்தில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். பணியாளர்கள் உற்சாகமாக செயல்படுவார்கள். துர்க்கையை வழிபட தடைகள் விலகும். நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் வந்தாலும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். கூடிய வரை இன்று புது முயற்சி எதையும் மேற்கொள்ள வேண்டாம். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாய் வழி உறவுகளுக்கு செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு அவ்வப்போது மனதில் இனம் தெரியாத குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். குடும்ப பெரியவர்கள் கடுமையாக பேசினாலும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். பணியாளர்கள் உற்சாகமாக செயல்படுவார்கள். துர்க்கையை வழிபட தடைகள் விலகும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மனதிலே உற்சாகமும் செயல்களிலே பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் முக்கியமான பிரமுகர் ஒருவரின் அறிமுகமும் அவர் மூலம் ஆதாயம் பெறவும் வாய்ப்பு உள்ளது.
ஆஞ்சநேயரை தியானித்து இன்றைய நாளை தொடங்குவது நல்லது. நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகமும் செயல்களிலே பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் முக்கியமான பிரமுகர் ஒருவரின் அறிமுகமும் அவர் மூலம் ஆதாயம் பெறும் வாய்ப்பு உள்ளது. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் ஆஞ்சநேயரை தியானித்து இன்று நாளை தொடங்குவது நல்லது. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை முழு ஒத்துழைப்பு தருவார். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படும். சிலருக்கு அதிகரிக்கும் செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் சில சங்கடங்களும் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மகாவிஷ்ணுவை வழிபட வீண் பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். நட்சத்திர பலன். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய முயற்சி சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை முழு ஒத்துழைப்பு தருவார். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு அதிகரிக்கும் செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளால் வீண் அலைச்சலுடன் சில சங்கடங்களும் ஏற்படக்கூடும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மகாவிஷ்ணுவை வழிபட வீண் பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். ஆனாலும் புதிய முயற்சியை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை இழுபறி ஆனாலும் சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனை அமோகமாக நடைபெறுவதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். ஆனாலும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை இழுபறியானாலும் சாதகமாய் முடியும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் விற்பனை அமோகமாக நடைபெறுவதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவது. எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பண வரவு இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவர். அலுவலகத்திலே மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினரால் சிலருக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு.
மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். தடைகளை முறியடித்து சாதனையை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். இது ஒரு நல்ல நாள். நட்சத்திர பலன். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பணவரவு இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரர்களால் காரிய அனுகூலங்கள் உண்டாகும். தாய் வழி உறவினால் சிலருக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தடைகளை முறியடித்து சாதனை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார். இது ஒரு நல்ல நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பல நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.